வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். கலிப்பா யாப்பருங்கலம் முதுகலை தமிழாசிரியர் தேர்வுக்கு பயன்படக்கூடிய வகையில் மற்ற போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் பயன்படக்கூடிய வகையில் காணொளிகள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. நீங்கள் போய் அதை என்ன செய்யலாம், ப்ளேலிஸ்ட்டில் பிஜி டிஆர்பிக்கு ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பிக்குள்ளே அதெல்லாம் வரும். அப்புறம் வந்து பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, தமிழ் திறனறி தேர்வு இதில் உள்ளதெல்லாம் அப்படியே நம்மளுடைய ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பார்த்துக்கலாம். இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு முறையும் போடக்கூடிய காணொளிகள் உங்களை வந்து சேரும். அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து என்ன செய்யுங்க பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். நன்றி. இப்போது கலிப்பாவியல், கலிப்பாவியலை கலிப்பா பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். கலிப்பா, கலிப்பாவின் ஓசை துள்ளல். துள்ளல் இசை என கலிப்பா மற்றவை வெள்ளையும் அகவலுமாய் விளைந்திருமே. துள்ளல் இசையுடையதாக வரும். மற்றபடி பார்த்தோன்னா வெண்பாவும் அகவலும் கலந்ததாக கலிப்பா வரும். அதுதான். அடுத்த நூற்பா கலிப்பா வகைகள். ஒத்தாழிசை களி, வெண்கலிப்பா, கொச்சக களியோடு களி மூன்றாகும். கலிப்பா வகை மூன்று. ஒத்தாழிசை களி, வெண்களி, கொச்சக களி. ஒத்தாழிசை கலிப்பாவின் வகை. இந்த ஒத்தாழிசை கலிப்பாவோட வகைகள் இருக்கு. வெண்பா கலிப்பாவின் வகைகள் மூன்று. அதன் உட்பிரிவாக அந்த மூன்றில் ஒன்றான ஒத்தாழிசை கலிப்பாவின் வகைகள் இப்போ கூறப்படுகிறது. நேரிசை, அம்போதரங்கம், வண்ணகம் என்று ஓதிய மூன்றே ஒத்தாழிசை களி. அதே மாதிரி ஒத்தாழிசை களியும் எத்தனை வகைதான்? கலிப்பா போல மூன்று வகைதான். அது என்னன்னா நேரிசை, அம்போதரங்கம், வண்ணகம் அப்படின்னு. அடுத்ததாக வெண்களி கொச்சக களிகளின் வரையறை. வெண்களி ஒன்றே கொச்சகம் ஐந்தன பண்பரி புலவர் பார்ப்படுத்தனரே. வெண்களி ஒன்று தான், எங்கள் வகை பார்த்தோம்ல, வெண்களி ஒன்று தான், கொச்சக களி ஐந்து வகைப்படுகிறது. அப்போ வெண் கலிப்பாவின் வகை மூன்று, கலிப்பாவினுடைய வகைகளின் வகை அப்படி பார்த்தோன்னா அஞ்சு ஒன்று மூன்று, அப்போ மொத்தம் ஒன்பதாக வருகிறது. ஏன்னா ஒத்தாழிசை களி வந்து மூன்று அப்படின்னு பார்த்தோம். வெண்களி ஒரு வகையாக வருகிறது, கொச்சக களி ஐந்தாக வருகிறது. சரி, அடுத்ததாக நேரிசை ஒத்தாழிசை கலிப்பா அதனுடைய வகை.
தரவொன்று தாளிசை மூன்று சமனாய் தரவிற் சுருங்கி தனிநிலைத்தாகி சுரிதகம் சொன்ன இரண்டடியினுள் ஒன்றாய் நிகழ்வது நேரிசை ஒத்தாழிசை கலியாகும். இதில் நம்ம ஒத்தாழிசை கலிப்பாவினுடைய வகை பார்த்தோம். அதில் அந்த நேரிசை ஒத்தாழிசை கலிப்பா அப்படிங்கிறது தரவு ஒன்று, தரவு ஒன்று தாளிசை மூன்று சமனாய் தரவிற் சுருங்கி தனிநிலைத்தாகி சுரிதகம் சொன்ன இரண்டனுள் ஒன்றாய் நிகழ்வது நேரிசை ஒத்தாழிசை கலியாகும். பாடலில் இதில் தரவு முதல் உறுப்பாகிய தரவு ஒன்று வரும். அதுக்கப்புறம் இரண்டாம் உறுப்பாக தாளிசை மூன்றாக வரும். தாளிசையில் அமைந்த வரிகள் மூன்றாக வரும். அதுக்கப்புறம் தரவில் சுருங்கி தனிநிலை தாகி தனிநிலையாகி சுரிதகம் சொன்ன இரண்டு நூல் ஒன்றாய். சுரிதகம் வந்து இந்த கூ கூறப்பட்ட தரவு தாளிசை இந்த இரண்டில் ஒன்றாக நிகழ்வது நேரிசை ஒத்தாளிசை கலிப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது நூற்பாவளி. அடுத்ததாக பார்த்தோன்னா அம்போதரங்க ஒத்தாளிசை கலிப்பா அப்படின்னா முந்திய தாளிசைக்கு ஈராய் முறை முறை ஒன்றினுக்கொன்று சுருங்கும் உறுப்பினது அம்போதரங்க ஒத்தாளிசை கலியாகும். முந்திய தாளிசைக்கு ஈராய், முன்னாடி சொல்லப்பட்ட தாளிசைக்கு கடைசியில் முறை முறை ஒன்றினுக்கொன்று ஒன்றுக்கொன்று சுருங்கும் உறுப்பினை உடையது. அந்த தரவு தாளி இந்த சுரிதகம் அம்போதரங்கம் எப்படி சொல்லப்பட்ட இந்த உறுப்புகள் ஒன்றுக்கொன்று சுருங்கக்கூடியதாக கடல் அலை போல சுருங்கி அங்கே எங்கே மேலும் கீழுமாக வரக்கூடியது அம்போதரங்க ஒத்தாளிசை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக வண்ண ஒத்தாளிசை. அவற்றோடு மற்ற அந்த உறுப்புகளோடு முடுகியல் அடியுடை அராகம் மடுப்பது வண்ணக. முடுகியலும் அராகமும் வரக்கூடியது எதுனா வண்ணக ஒத்தாளிசை களி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கலிவெண்பா. தன் தலை ஓசை தழியி நின்று ஈற்றடி வெண்பா இயலது கலிவெண்பாவே. தன் தலை கலிப்பாவிற்குரிய தலை என்னவோ அதனுடைய ஓசை அதே வழியில் நின்று ஈற்றடி வெண்பாவை போல, அதாவது ஈற்றடி சிந்தடியாக வந்து வருவது போல வருவது கலிவெண்பா அப்படின்னு கூறப்படுகிறது இந்த நூற்பாப்படி. கொச்சக கலிப்பா. தரவே தரவினை தாளிசை தாமும் சிலவும் பலவும் சிறந்து மயங்கியும் மற்றும் விகற்பம் பலவாய் வருணவும் கொச்சகம் என்னும் குறியினவாகும். தரவு தரவினை, அதாவது ரெண்டு தரவாக வரக்கூடியது.
தாளிசை இதெல்லாம் சேர்ந்து சிலவும் பலவுமாக தரவு தா இரண்டு தரவாக வரக்கூடியது. அடுத்து தாளிசை இதெல்லாம் தனக்கு தானே மிஞ்சியும் சிலவாக பலவாக அப்படி சிறந்து மயங்கி அதோடு மட்டும் இல்லாமல் விகற்பம் பலவாய் வரக்கூடியது தான் இந்த கொச்சக களி அப்படின்னு கூறப்படுகிறது. அடுத்தது பார்த்தோன்னா இதனுடைய வகை கலிப்பா இனம். கலிப்பா இனம் இதெல்லாம் அதில் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி எல்லாமே தாளிசை, துறை, விருத்தம் தான். இப்போ தாளிசை அடி எனதாகியும் ஒத்து வந்து அளவினிற் கடை அடி மிகுவது கலித்தாளிசையே. அடியெல்லாம் ஒன்று போல ஒத்து வந்தாலும் அளவினிற் கடையடி மிகுந்து வருவது கலித்தாளிசை. கடைசி அடி மட்டும் மிகுந்து வரக்கூடியது கலித்தாளிசையாக கூறப்படுகிறது. கலித்துறை அப்படின்னா நெடிலடி நான்காய் வருவது. நெடிலடி அப்படின்னா அளவடி அப்படின்னா நான்கு சீர் உடையது, நெடிலடி அப்படின்னா ஐந்து சீர் உடையதாக இருக்கும். அப்போ ஐந்து சீர் உடையதாக நான்கடி கொண்டு வரக்கூடியது கலித்துறை அப்படின்னு கூறப்படுகிறது. அடுத்து அளவடி நான்கின் களி விருத்தமே. அளவடி நான்காக வரக்கூடியது, நான்கு சீர் கொண்ட அடிகள் நான்காக வருவது களி விருத்தம். அதாவது ஐந்து சீர் கொண்ட அடிகள் நான்காய் வருவது கலித்துறை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே இது நான்கு சீர் கொண்ட அடிகள் நான்காய் வருவது களி விருத்தம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதோட கலிப்பாவின் இனமும் வகையும் முடிகிறது. அடுத்த காணொலியில் அடுத்த வகையை அடுத்த பாவை குறித்து பார்க்கலாம். இதை குறித்த காணொ க கருத்துக்கள் இருந்தால் பதிவிடுங்கள். நன்றி.